Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். குமாரை வந்து போலீஸ் எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அப்பா வந்து எவ்வளோ சொல்லியும் கேட்காம பு பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அவங்க அம்மாவும் க அழுறாங்க, ப்ளீஸ் எங்கள் பையனை விட்டுருங்க, அவன் எந்த தப்பும் பண்ணலை, ப்ளீஸ் விட்டுருங்க, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனாலுமே அந்த போலீஸ் விடலை. அடுத்து அவங்க அப்பாவும் கேட்குறாங்க, இப்போ அவன் இவன் மட்டும் தப்பு பண்ணல, அந்த பொண்ணையும் அரெஸ்ட் பண்ணுங்க, நான் கேஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அப்பயும் விடாமல், இல்லை நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்துக்கோங்க, நாங்கள் கோர்ட்டில் ஆஜர் பண்ணுறோம், அப்போ வந்து பார்த்துக்கோங்க, நீங்கள் விடுங்கம்மா, ஏன் விடுங்க, இப்போ நான் அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், இது என்னுடைய ஆர்டரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்காமையும் எதுவுமே கேட்காம அந்த போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு இருங்க, நான் இன்னும் ஒன்று ரெண்டு மூணு நாளில் உங்கள் பொண்ணையும் போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்றப்போ குமாரோட அப்பா வந்து சொல்லிடுவாங்க. அடுத்து எல்லாரும் உள்ளே போயிடுவாங்க. அப்புறம் கதிர் வந்து ராஜிக்கிட்ட கேட்பாங்க, என்ன உன் அண்ணாவை பிடிச்சிட்டு போனதுனால நீ ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஃபீலிங்காக தான் இருக்குது, ஆனாலும் அவன் பண்ண தப்புக்கு எப்பயோ ஸ்டேஷனுக்கு போக வேண்டியவன், ஆனால் இப்போ போயிருக்கான், இது பரவாயில்ல விடுங்க, அவன் பண்ண தப்புக்கு தானே அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லிடுறான். சொல்லிடுவா ராஜி. அடுத்து கதிர் சொல்கிறாங்க, சரி உனக்கு ஏதாவது ஒரு மாதிரி இருந்தால் சொல்லு, வெளியே போகலாம், இல்லைன்னா ஏதாவது வேணுமா சொல்லு, வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லுவாங்க. அடுத்து வந்து நகையெல்லாம் எப்போ தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இல்லை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க ராஜி. இப்போ அண்ணாவோட பிரச்சனை நடந்துட்டுருக்கு, அந்த டைமில் வேண்டாம், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாதிரி ஏதாவது நினச்சிப்பாங்க, நம்ம த ஃப்ரீயாக இருக்கிறப்போ எல்லா ப்ராப்ளமும் முடியட்டும், அப்புறமா கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு இது உன் அம்மாவை பார்க்கணுன்னு தோணுதா சொல்லு, இல்லை நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு கதிர் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏற்கனவே இருக்க பிரச்சனை இல்லை, இது வேறையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரவணனும் பழனியும் கடைக்கு போவாங்க. போன இடத்துல அங்கே பாண்டியன் வந்து கல்லால் உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ என்ன சரவணா, உனக்கு பிடிச்சதா நீ இங்கே வேலைக்கு வந்திருக்கியா, இல்லை பிடிக்கலன்னா சொல்லு, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுப்பா என்கிட்ட, அப்பா கிட்ட எதுவும் மறைக்காத இனிமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பிடிச்சதா வேலைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சரவணன் சொல்கிறாங்க, இல்லைப்பா நீ ஏன்ப்பா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறீங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எனக்கு பிடிச்சதான் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நான் வந்து உங்களெல்லாம் கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருந்தால் சொல்லிவிடுங்க இப்போவே, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன், நல்லா அப்பாவாக நடக்க முயற்சி பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. அடுத்து பழனி கிட்ட பாடுறா, அவன் ஏதாவது சொல்கிறான்னா தலை கீழே போட்டுட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்கான் பழனி, பழனி எப்படி பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆமாம் ஆமாம் மச்சான், நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான் மச்சான் அப்படின்னு சொல்லி பழனி வந்து சொல்கிறாங்க. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் வெளியே அடுத்து கதிரை பற்றி கேட்குறாங்க பாண்டியன். என்ன உங்கள் அவன் ஏதாவது அடுத்து என்ன பிளான் வச்சுருக்கானா உங்ககிட்ட எப்படியும் சொல்லியிருப்பான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாப்பா அவன் ஒரு ட்ராவல்ஸ் வைக்கிறதா இருக்கான் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் லோனுக்காக அலைஞ்சிட்டு இருக்கான் கதிர் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. அவன் ஏன்டா என்கிட்ட இதெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சரவணன் சொல்லுவாங்க, அப்பா இல்லைப்பா உங்ககிட்ட சொல்ல சொல்லக்கூடாதுன்னெல்லாம் இல்லை, ஆனால் அவன் ஒரு நாளைக்கு சொல்லுவான், முன்னேறிட்டு ஒரு லைஃப்பில் ஒரு சக்ஸஸ் ஆகிட்டு அப்பா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தான், அதனால தான் அவன் உங்ககிட்டே இன்ஃபார்ம் பண்ணல, லோனுக்காக அலைஞ்சிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து சரிடா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. குமார் வீட்டில் என்ன நடக்குதுன்னா, குமாரோட அம்மா அழுந்துட்டு உட்காந்துருக்காங்க. ஆத்தாவும் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராஜுவோட அம்மா வந்து இந்தாங்க காஃபி குடிங்க, இப்படியே உட்காந்துட்டு இருந்தால் எல்லாம் சரியாயிடுமா, போய் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லி காஃபி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க வேணான்னு சொல்லிடுறாங்க. என் பையன் அங்கே என்ன நிலமையில இருக்கானோ, ஏதாவது சாப்பிட்டானா செஞ்சானா த அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. என்ன பண்ணுறது, அவன் பண்ண தப்பு அப்படி நம்ம என்ன பண்ண முடியும், அவன் வந்துடுவான், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி ராஜியோட அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் குமாரோட அப்பாவும் ராஜியோட அப்பாவும் வந்துடுறாங்க. வந்ததும் என்ன சொல்கிறாங்க, எதுவுமே சொல்லாமல் அமைதியாகவே நின்றுட்டு இருப்பாங்க. குமாரோட அம்மா எங்கே என் பையன், எங்கே மாமா, மாமா உன் கூட வந்தானா இல்லையா, அவன் வர விட்டுட்டாங்களா இல்லையா, என்னதான் ஆச்சு, கொஞ்சம் வாயை திறந்து பேசுமாமான்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ராஜுவோட அப்பா சொல்லுவாங்க, எஃப்ஐஆர் காப்பி போட்டாங்க, அதனால விட மாட்டாங்க, நாளைக்கா கோர்ட்டு கோர்ட்டில் ஆஜர் பண்ணுவாங்க, நம்ம அப்போ தான் கூட்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமாரோட அப்பா சொல்கிறாங்க, எல்லாம் அந்த ஓடுகாலியால் வந்தது, அவளால் தான் என் பையனை இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அப்பா கொடு பண்ண அவமானத்தினால தான் நாங்கள் திரும்பி பழி வாங்க வேண்டியதாக ஆச்சு அப்படின்றாங்க. குமார் அப்புறம் ராஜோட அப்பா சொல்கிறாங்க, நாங்களா உன் நானா உன்னை பண்ணி பழி வாங்க சொன்னேன், நீ ஏன் ஒன்று பண்ணிட்டு இப்போ குமார் அரெஸ்ட் பண்ணிட்டு போனால் அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. அடுத்து ராஜுவோட வாழ்க்கை நாசமாக போயிடணும், அப்படி இல்லைன்னா குடும்பமே நாசமாக போகணும், அப்படி போகலைன்னா நானே நாசமாக வச்சிருவேன் அப்படின்னு எல்லாம் சாபம் விடுறாங்க குமாரோட அப்பா. ஆத்தா வந்து எதுக்குடா நம்ம வீட்டு புள்ளைய நீயும் வாயால் சபிக்கிற, அமைதியாக இருடான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ ஆத்தா வந்து அப்புறம் இவங்க ராஜ் குமாரை வெளியே வர வைக்கிறதுக்குள்ளே அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க போல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து சரவணன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வராங்க. அப்புறம் கோமதி அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் சாப்பிடலடா, அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. என்னம்மா ஆகுது டைம், ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க, அப்புறம் மயக்கம் இது வரப்போகுது, சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அரசி சாப்பிட்டாங்கன்னு கேட்பாங்க சரவணன். அதுக்கு இல்லை இன்னும் அவர் ரூமை விட்டே வெளியே வரல அப்படின்னு சொன்னதுமே அரசியை போய் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு சாப்பிட வைப்பாங்க. ஏண்டி உங்கள் அண்ணன் கூப்பிட்டா தான் வருவியா, நான் கூப்பிட்டாலாம் வரமாட்டியான்னு சொல்லுவாங்க. அப்புறம் சரவணன் வந்து அரசிக்கு ஊட்டி விடுவாங்க. அதை பார்த்துட்டு என்னடா சின்ன குழந்தையாவ ஊட்டி விட்ற ஊட்டி விட்ற அப்படின்னுவாங்க. அதுக்கு நான் என்ன ஏமா ஊ இன்னும் கூட பெருசானா நான் ஊட்டி தான் விட போகிறேன் அப்படின்னு சரவணன் சொல்லுவாங்க. அவர் அரசி வந்து ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு கோமதி கோயிலுக்கு போகலாமான்னு சொல்லுவாங்க. இல்லை நான் வரலன்னு சொல்லிடுவாங்க. அடுத்து சரவணன் வந்து அரசியை வெளியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.